பல்லவன் வந்து நம்ம அத்தை பையன் தான், அதனால நம்ம வந்து சேரனும் நமக்கு முறமை தான் வருவாங்க, அதனால சேரனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சந்தையா முடிவு பண்ணுறாங்க. சந்தையா முடிவு பண்ணி இன்றைக்கும் போய் நம்ம அங்கே போகலாம், இன்றைக்கி நிலாவுக்கு லீவாக தான் இருக்கும், நம்ம போய் நிலாவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பையாட்ட கேட்பாங்க, பையாவும் போயிட்டு வர சொல்லுவாங்க. அவங்க நேராக சேரன் வீட்டுக்கு தான் போவாங்க. சேரன் வீட்டுக்கு போயிட்டு நிலாட்ட பேசுவாங்க. நிலாட்ட பேசி அவங்க குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க சந்தையா. அதே மாதிரி சேரனையும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது போயிட்டு இருக்கையில சோழன் என்ன பண்ணுவார் அப்படின்னா நிலாவை அழைக்கிறதுக்கு ஆஃபீஸ்க்கே போவார். அங்கே பார்த்தா நிலாவுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு நிலா சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அதே தான் உங்கள் ஃப்ரெண்டு வந்து நிலாவோட ஃப்ரெண்டு வந்து கேட்பாங்க, உங்களுக்கு தான் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்களே, இது யார் உங்கள் பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இல்லை my relative அப்படின்னு நிலா சொல்லிடுவாங்க. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே சோழன் வந்து எனக்கும் கல்யாணம் ஆகலை தான், உங்களுக்கு உங்கள் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட கேட்டோன்னே நிலா வந்து செம்ம காண்டாயிருவாங்க. காண்டானோடனே போயிடுவாங்க. அதே மாதிரி சோழன் வந்து கேஸு காரை மாற்றி ஓட்டி கேஸ் வாங்கிடுவாங்க. கேஸ் வாங்கி லைசன்ஸ் எல்லாம் பிடுங்கி வச்சுருவாங்க. லைசன்ஸை பிடுங்கி வச்சோன்னே எப்படியாவது கொடுத்துருங்க இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கொடுக்கவே மாட்டார். உடனே அந்த டயத்தில் அந்த ஆக்சிடென்ட் பண்ணார்ல சோழன், அவரோட அண்ணனோட தம்பி வருவார். தம்பி வந்து என் நிலாவை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுவார். ஷாக் ஆனோடனே நிலாவுக்காக இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடுவார். வாபஸ் வாங்கினோடனே லைசன்ஸையும் கொடுத்துருவாங்க. கொடுத்தோன்னே இந்த சீன் அதோட முடிஞ்சிடும். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த அவங்க சொன்னாங்களா அவங்க அத்தை அப்படி சந்தையா போய் நிலா கிட்ட பேசிட்டு இருக்கையில இது மாதிரி பல்லவன் வந்து எங்கள் அத்தை பையன் தான் அப்படின்னு சொல்லலாம்.